வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் எழுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. விரைவில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள பீகாரில் வாக்காளர் பட்டியலிலிருந்து ஐம்பத்தி இரண்டு லட்சம் பேர் நீக்கம். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. ஜெகதீப் தன்கர் பதவி விலகியதை தொடர்ந்து அடுத்த குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்யும் பணிகளை தொடங்கியது பாஜக. தனிநபர் வருமானத்தில் தேசிய சராசரியை தமிழகம் விஞ்சியுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் பத்து வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் உத்தரப்பிரதேச இளைஞரிடம் விசாரணை. ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கொரோனா தொற்று பரவல் சரிவடைந்து விட்டதாக மாநிலங்களவையில் நடுவண் அரசு தகவல். கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி. அரசு மரியாதையுடன் இன்று இறுதிச் சடங்கு. சென்னை மாநகர் பகுதியில் போக்குவரத்து விதிமீறல் தண்டத்தொகை நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிலுவையில் உள்ளதாக காவல்துறை தகவல். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட இருந்த அணு ஆயுத போரை தான் தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் பேச்சு. வடக்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.